அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம விளக்குத்தூண் நாச்சியார் சம்மர் க்ளோ அப்ல செம அழகான செட்டிநாடு காட்டன் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம். அந்த செட்டிநாடு காட்டன் கலெக்ஷன்ஸ்லேயே ரொம்ப ட்ரெடிஷ்னலாக டெய்லி வியர் பண்ணுற மாதிரி இருக்கும் இல்லையா, நார்மல் வியர் பண்ணுற மாதிரி ஒரு செவன் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட் ரேஞ்சில் இருந்த செட்டிநாடு காட்டன் கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. இது வந்து அதுலேயே சூப்பராக இப்போ நியூ அரைவலாக எம்ப்ராய்டரி போட்டிருந்த செட்டிநாடு காட்டன் கலெக்ஷன்ஸும் பார்க்கலாம். அதுக்கப்புறமா printed Chettinad cotton collections, embossed Chettinad cotton கலெக்ஷன்ஸ்னு செம்மையாக எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டாக நம்ம பார்க்குறது ஒரு செவன் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய செட்டிநாடு காட்டன் கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. இந்த சாரியெல்லாம் பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி எண்பத்தி அஞ்சு ரூபாய். அந்த எல்லோ கலர் சாரி. இதுலேயே அந்த பேபி பிங்க் ஒன்று இருக்கும், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் இந்த சாரி தான். இது செவன் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கே இருந்தது. இது எண்ணூற்றி எண்பத்தி அஞ்சு ரூபாய் அந்த மெரூன் கலர் சாரி. அதாவது seven hundred to eight fifty eight eighty five அந்த ரேஞ்சில் இந்த ஃபுல்லாக எடுத்து வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு இந்த சாரியை பிரித்து காட்டுவாங்க. இந்த சாரி பாருங்கள், பார்க்குறதுக்கு அழகாக பட்டு சாரி மாதிரி இருக்குது. சிம்பிளாக நம்ம டெய்லியாக வீட்டில் கட்டலாம், கோவிலுக்கு போகும்போது அந்த மாதிரி கட்டக்கூடிய செட்டிநாடு காட்டன் சாரி. சாரி ஃபுல்லாகவுமே புட்டா இருக்குது. அந்த க்ரீன் கலரில் புட்டா, நல்ல மாம்பழ கலர், அதாவது டபுள் ஷேடில் இருந்தது இந்த சாரி. எண்ணூற்றி எண்பத்தி அஞ்சு ரூபாய். போத் சைடும் பார்டர் கொடுத்துருக்காங்க, ஜெரி பார்டர். இந்த சாரியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா த்ரெட்லேயே கொடுத்துருக்காங்க, ஜெரி புட்டா இல்லாமல் அழகாக சிம்பிளாக த்ரெட் புட்டா கொடுத்துருக்காங்க. இந்த blue colour, Ramar blue colour எழுநூற்றி பதினஞ்சு ரூபாய். இந்த எழுநூறு ரூபாய் சாரியில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து எண்ணூற்றி எண்பத்தஞ்சு ரூபாயில் உள்ள ஃபுல்லாக புட்டா இருக்கும். அந்த எழுநூறு ரூபாய் சாரியில் அப்படி உள்ள புட்டா இல்லை, சிம்பிளாக இருக்குது, பாடி ஃபுல்லாக பிளைனாக இருக்குது. இந்த சாரி ரொம்ப அழகாக இருந்தது, சிம்பிளாக செக்டு. தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரூபாய் இந்த சாரியோட ரேட்டு. இன்னைக்கு டிஸ்பிளேல இருந்த சாரி எங்களுக்காக கொஞ்சம் பிரித்து காட்டுங்கன்னு கேட்டு பிரித்து காமிச்சிருக்காங்க. இந்த சாரீலாம் பார்த்தீங்கன்னா அசலாக பட்டு சாரி மாதிரி அதே பேட்டர்னில் இருந்த செட்டிநாடு காட்டன் சாரி. இதெல்லாம் ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா ரேஞ்சில் இருந்தது. இந்த சாரி பாருங்க, கான்ட்ராஸ்ட் பார்டரும் கொடுத்துருக்காங்க. சாரியில் ஒரு பெரிய பெரிய செக்டு, செக்டுக்குள்ள ஒரு டிசைன்லாம் கொடுத்துருக்காங்க, அழகாக ஒரு பிக்சர் கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா. ஸோ இன்றைக்கி நம்ம ஒரு எழுநூறுபா ரேஞ்சிலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா ரேஞ்ச் வரைக்கும் இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். இந்த சாரி எழுநூற்றி முப்பது ரூபா. இந்த அழகாக யானை போட்ட சாரி இருக்குது பாருங்க, மெரூன் கலரில். இந்த சாரி இன்னைக்கு கஸ்டமர் ஒருத்தங்க பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்த சாரி ஐநூறு ரூபாய் இந்த சாரி.
அவங்க பில் போட்டு உடனே எடுத்துட்டாங்க. இதெல்லாம் செட்டிநாடு காட்டன் சாரீஸ்லேயே நிறைய வந்து செக்டு பேட்டர்ன் இருந்தது. கான்ட்ராஸ்ட் செக்டு பேட்டர்ன், நல்ல ஒரு மயில் அன்னம் அந்த மாதிரிலாம் பார்டர் போட்டிருந்தாங்க. இந்த சாரீ பிரித்து காமிச்சிருக்காங்க பாருங்க. எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சு ரூபா இந்த சாரியோட ரேட்டு. இந்த எந்த சாரிலையும் அட்டாச்சு பிளவுஸ் இருக்காது. அதனால தான் நான் உங்கள்கிட்ட பிளவுஸ்ன்னு சொல்லவே இல்லை. இப்போ நம்ம பார்க்குற இந்த சாரீலாம் செட்டிநாடு காட்டன் சாரீலேயே எம்போஸ்டு டிசைன் இருக்கக்கூடிய சாரீ எழுநூற்றி முப்பது ரூபாய் ரேஞ்சில் வருது. இந்த சாரியில் பார்த்தீங்கன்னா பாடி ஒரு கலர், சில சாரியில் முந்தானை ஒரு கலரில் அந்த மாதிரி இருந்தது. இந்த சாரீஸில் உங்களுக்கு எது பிடிச்சாலும் மதுரை விளக்குத்தூண் நாச்சியாரில் போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா கடையோட அட்ரஸ், ஃபோன் நம்பர், அதாவது வாட்ஸ்அப் நம்பர் எல்லாமே நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அவங்கள காண்டாக்ட் பண்ணி ஸ்டாக் செக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதுதான் பாடி ஒரு கலர், அதோட முந்தானை ஒரு கலரில் இருக்கக்கூடிய embossed cotton saree. Embossed cotton saree பார்த்தாச்சு. இப்போ இன்னொரு சூப்பரான நியூ அரைவலாக எம்ப்ராய்டரி சாரீ பார்க்க போகிறோம். இது செட்டிநாடுலே எம்ப்ராய்டரி சாரின்னு சொன்னாங்க. இதுவும் டிஸ்பிளேல இருந்த சாரீ தான். சூப்பராக எம்ப்ராய்டரி போட்டிருக்காங்க பாருங்க சாரீ ஃபுல்லாவுமே. இந்த சாரியும் டபுள் ஷேடில் இருந்த ஒரு சாரீ தான். கான்ட்ராஸ்டாக க்ரீன் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாவுமே எம்ப்ராய்டரியும் போட்டிருக்காங்க. ஆயிரத்தி இரநூறுபா அந்த ரேஞ்சில் வரக்கூடிய சாரீஸ் இதெல்லாம். இதுலேயே நிறைய கலர்ஸ் காட்டுங்கன்னு சொல்லியிருந்தோம். ஸோ இதில் இருக்கக்கூடிய நிறைய கலர்ஸ் நமக்காக எடுத்து வச்சிருப்பாங்க பாருங்க. இதுதான் அதே பேட்டர்னில் இருக்கக்கூடிய நிறைய கலர்ஸ். இதுலேருந்து நமக்கு நிறைய சாரீ பிரித்து காமிச்சிருப்பாங்க. ஃபர்ஸ்ட்டாக இந்த பேபி பிங்க் சாரியை பிரித்து காட்டுங்கன்னு சொல்லியிருந்தோம். ஆயிரத்தி இரநூறு ரூபாய். இது சாரியோட முந்தானை, அந்த கோடு போட்டது. பிளவுஸ் அட்டாச்சு பிளவுஸ் கிடையாது. இதில் எல்லாமே அழகழகு கலராக இருந்தது. எல்லா கலருமே டபுள் ஷேடில் தான் இருந்தது. நெக்ஸ்ட்டாக நம்ம பார்க்குறது ராமர் ப்ளூக்கு டார்க் கலர் பார்டர் இருக்கக்கூடிய சாரீ. சாரீ ஃபுல்லாகவுமே முந்தானை, சாரீ பாடி ஃபுல்லாகவுமே இந்த லீஃப் டிசைனில் இருக்கிற அழகான எம்ப்ராய்டரி வந்துடும். ஆயிரத்தி இரநூறுபா சாரியோட ரேட்டு.
பார்க்குறதுக்கு அப்படியே பட்டு லுக்கில் இருக்க சாரீ. நெக்ஸ்ட்டாக நாம் பார்க்குறது செட்டிநாடு காட்டன்லேயே பிரிண்டட் போட்டிருக்கக்கூடிய சாரீ. இது எல்லாமே சாரீ ஃபுல்லாக பிரிண்ட் டிசைன் இருக்கும். அழகாக ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க பாருங்க, ருத்ராட்ச பார்டர். அதுலேயே சில இதில் வேற மாதிரி பார்டரும் கொடுத்துருக்காங்க. பக்கத்தில் பாருங்க ஒரு டவர் டிசைனில் ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாகவுமே அது பிரிண்டட் டிசைன்ஸ். அது ஃபுல்லாக இந்த பிரிண்ட் போகுமா அப்படின்னு சொல்லி தான் ஃபஸ்ட்டு கேட்டேன். அது போகாது அப்படின்னு தான் சொன்னாங்க. நம்ம நார்மல் வாஷ் பண்ணணும், வாஷிங் மிஷினில் போட வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த பார்டர் பார்த்தீங்கன்னா த்ரெட்லேயே கொடுத்துருக்காங்க அந்த ஆரஞ்சு கலர் சாரிக்கு. இந்த சாரீஸ் எல்லாமே எண்ணூற்றி இருபது ரூபாய். ஃபர்ஸ்ட் நமக்கு அழகான ஒரு பிஸ்கட் கலர் சாரியை பிரித்து காமிக்கிறாங்க. பிஸ்கட் கலருக்கு நல்ல மெரூன் பார்டர் கொடுத்துருக்காங்க. இது சாரியோட முந்தானை. இந்த சாரீ எதுலேயுமே பிளவுஸ் கிடையாது. ஸோ நிறைய சாரீஸ் நமக்காக பிரிச்சும் காட்டுவாங்க. எல்லாமே எயிட் டுவெண்ட்டி ருபீஸ் தான். இந்த மாதிரி சூப்பர் சூப்பரான சாரீஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு இது வரைக்கும் எங்கள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வந்து சேரும். இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக்கை போட்டிங்கன்னா எனக்கும் நிறைய வீடியோ போடுறதுக்கு இன்ட்ரெஸ்டடாக இருக்கும். நெக்ஸ்ட் என்ன சாரீ பிரித்து காட்டலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்ருக்கோம். இந்த சாரியெல்லாம் அட்டகாசமாக டபுள் ஷேடில் இருந்தது. பக்கத்தில் கஸ்டமர்ஸ் பார்த்துட்டு இருந்த சாரீஸ் இதெல்லாம். இதில் ஒரு ப்ளூ கலர் இருந்தது. இந்த ப்ளூவில் ஒரு எல்லோ கலர் பார்டர் கொடுத்துருந்தாங்க. இதுவுமே ஒரு பிரிண்டட் காட்டன் சாரீ தான். இதுவும் ரொம்ப அழகாக இருந்தது. சரி, இதே மாதிரி நிறைய சாரீ காமிங்கன்னு சொல்லியிருந்தோம். இதுலேயும் நிறைய கலர்ஸ் காமிச்சிருப்பாங்க பாருங்க. இதோட பார்டர் வித்தியாசமாக இருந்தது, அவ்வளோதான். நல்ல டார்க் ப்ளூ கலரில் எல்லோ கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க.
அந்த ப்ளூ கலர் மாதிரியே தான் இந்த கலர்ஸ் எல்லாமே, இந்த எல்லோ பிங்க் எல்லாமே அதே பேட்டர்னில் உள்ள சாரீஸ் தான். இன்னைக்கு சூப்பரான செட்டிநாடு காட்டன் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு செட் ஆஃப் சாரீஸோட உங்களை வந்து பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.